பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் தந்த பெரிய கொடைகள் அவனுடைய அஸ்மாக்கள் என்று சொல்லக்கூடிய திக்ருகள். உங்களுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அவனுடைய பெயர்களில் தலை சிறந்த பெயர்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அர் ரஷீத். ஒரு மனிதன் தரிகட்ட நெறிகட்ட வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நேர்வழியோடு சொர்க்கத்தை இன்னும் அல்லாவை மன நிம்ம நிறைவை நிம்மதியை அடைய வேண்டுமெனில் புளியகொம்பாக அர் ரஷீத் என்ற திக்ரை பற்றி பிடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொன்னேன். நேர்வழி காட்டுபவனே என்ற பொருள் தாங்கக்கூடிய இந்த திக்ரை வாழ்க்கையில் தினசரி நம்மால் எவ்வளவு முடிகிறதோ அவ்வளவுக்குள்ளாக அவ்வளவு அதிகமாக நாம் செய்து வல்லவனிடத்தில் நேர்வழிக்காக நாம் அழுது பிராபலிக்க வேண்டும். அதற்கு அடுத்து பார்த்தீர்களேயானால், ஒரு உள்ளம் கடுமையானவர், அவரால் அந்த கடுமையை விட்டும் நீங்க முடியாது. எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அந்த உள்ளம் கடினமானதிலிருந்து அவரால் விடுபட முடியாது. அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நான் உதாரணமாக சொல்கிறேனே, காசு நிறைய இருக்கும், ஆனால் அவருக்கு கொடுக்கறதுக்கு மனசு வராது. பாப்பாரு, ஒருத்தன் படுற கஷ்டத்தை கண்ணால் பாப்பாரு, ஆனாலும் மனம் இறங்காது. ஒரு விபத்தை பார்ப்பார், விபத்தில் அடிபட்டு கிடந்து உயிருக்கு போராடுறவனை பார்ப்பாரு, ஆனாலும் அந்த கல்மணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல்மணம் வந்து கரையாது. பெற்ற பிள்ளைகளுடைய விஷயத்துல கரையாது, கட்டிய பொண்டாட்டியுடைய விஷயத்துல கரையாது, பெற்றோர்களுடைய விஷயத்துல கரையாது. இவர் நல்லவராக தான் இருப்பார், ஆனால் அந்த கல்மணம் வந்து அவரை வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மிருகமாக மாற்றிவிடக்கூடிய ஒரு கொடுமை. இதிலிருந்து அவன் என்னதான் செய்வது? அல்லாவை தவிர வேறு யாரும் அவனுடைய கல்மனதை கரைக்க முடியாது. முக்கியமாக குறிப்பாக நெகிழ்ச்சியான சம்பவங்களை அதிகம் அவன் என்ன செய்ய வேண்டும், வாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நடந்த உணர்ச்சி பூர்வமான நெகிழ்ச்சியான விஷயங்களை அதிகம் வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். திக்ர் என்ற ரீதியில் தினசரி அவன் வாழ்க்கையிலே யா ரஹ்மான் என்ற திக்ர் இடம்பெற வேண்டும். சகோதரர்களே, ரொம்ப உங்களுக்கு பரிச்சயமான திக்ராகத்தான் இருக்கும். நாவில் என்றைக்கும் அது கஷ்டத்தை கொடுக்காது. இப்படி சொல் இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமான்ற விஷயமே இல்லை. யா ரஹ்மான்னு சொல்லி அந்த பெயரை சொல்ல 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 கரு கடினமாக இறுகி போன அவனுடைய கல்மணம் கொஞ்சம் கொஞ்சமாக இலகுவதை அவனால் உணர முடியும். சகோதரர்களே, இது நாம் மட்டும் சொல்லவில்லை, நம்முடைய முன்னோர்களான ஞானிகள் இதை பரீட்சித்து பார்த்து நமக்கு தந்திருக்கிறார்கள். பொதுவாகவே அஸ்மாஉல் ஹுஸ்னா என்ற இறைவனுடைய மிக அழகிய திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பது. இந்த தொண்ணூத்தி ஒன்பதுலுமே ஒவ்வொரு நியமத்துக்கள் அல்லாஹ் வைத்திருக்கிறான், ஒவ்வொரு ஃபதுல்களை ஒவ்வொரு சிறப்புகளை வைத்திருக்கிறான். அதில் பர்டிகுலராக இந்த ரஹ்மான் என்ற திக்ருக்கு அல்லாஹ் வைத்த அந்த வெகுமதி தான் கல்லாகி போன உள்ளத்தையும் கரைத்து விடக்கூடிய சக்தி.
இந்த திக்ரை தொடர்ந்து யா ரஹ்மானா என்ன அர்த்தம்ன்றீங்க, வேற ஒண்ணுமே இல்லை, இரக்கப்படக்கூடியவனே அன்புள்ளவனேன்னு அர்த்தம். அன்புள்ளவனே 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 என்று கூப்பிட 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 கல்மணம் கொண்ட இவனை நோக்கி அல்லாஹ்வின் கருணை பார்வைப்படுகிறது, அவன் கல்மணம் கரைகிறது. தினசரி நாம் சொல்வது போல உங்களால் முடிந்த அளவுக்கு குறைந்தபட்சம் ஒரு நூறு முறை, இஸ்லாமிய மரபுப்படி நூறு முறை, அது உங்களால் முடியவில்லையா பத்து முறை இந்த திக்ரை நாம் லட்சிய பிடிப்போடு செய்ய வேண்டும். சும்மா ஒரு சடங்கு சம்பிரதாயத்தை போல ஒரு நாள் செய்வதும் பத்து நாள் பாய மூடுறதும், ஒரு நாள் செய்வதும் இருபது நாளைக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறதும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் செய்கிறேன், புதன்கிழமை புதன்கிழமை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதெல்லாம் வரவே வராது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் செய்கிறேன்னு சொல்லி நினைப்பீங்க, அந்த வாரத்துக்கு ஒரு நாள் தான் ஏதாவது ஒரு வேலை வந்து நிற்கும். அதனால் தினசரி இதை வாழ்க்கையின் ஒரு பெரிய பிடிப்பாக நீங்கள் பற்றி பிடித்து கொண்டீர்களேயானால், சொல்லுவாங்க இல்லையா புளியங்கொம்பு பிடின்னு சொல்லி, புளியங்கொம்பு சீக்கிரத்தில் அதை பிடிச்சோன்னு சொன்னால் அது விழாது சீக்கிரத்தில். அதே போல புளியங்கொம்பாக இந்த ரஹ்மானை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளும்போது அல்லாஹுடைய கருணையும் உங்களை பற்றி பிடிக்கும் என்பதில் ஐயமில்லை. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக.